இன்று நாம் பார்க்க போகும் கதை குருவியும் குருவி குஞ்சுகளும். ஒரு நெல் வயல்ல குருவி ஒன்று தன்னுடைய குஞ்சுகளோட கூடு கட்டி வாழ்ந்துன்னு வந்தது. தினமும் அது காலையில எழுந்து இரை தேட போகும், மாலையில இரையை ஏற்றுன்னு வந்து தன்னுடைய குஞ்சுகளுக்கு பகிர்ந்து தரும். அடுத்த நாள் காலையில திரும்பவும் இரை தேட போகும், மாலையில வந்து அந்த குஞ்சுகளுக்கு இரையை தந்து அன்று நிறைவடையும். இந்த நெல் வயல் அறுவடைக்கு வந்துவிட்டது. அறுவடை செய்யும் காலம் வந்துவிட்டது. இந்த நிலையில ஒரு மதிய வேளை அந்த வயலுக்கு சொந்தக்காரரான அப்பாவும் மகனும் அந்த இடத்திற்கு வந்தார்கள். வந்து, மகனே, நெல் அறுவடைக்கு வந்து விட்டது, நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லு, நாளைக்கு அறுவடை செய்யணும் அப்படின்னு மகன் கிட்ட சொன்னார். மகன், சரிப்பா நான் சொல்லிடுறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க வீட்டுக்கு திரும்பிடுறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருந்த குருவி குஞ்சுகள் பதட்டமாயிடுச்சு, பயமாயிடுச்சு. காரணம், நாளைக்கு அறுவடை செய்யறாங்கன்னா இன்னைக்கு நாம வந்து கூட்டையும் காலி பண்ணி ஆகணும். அதனால பதட்டத்தோடவே இருந்ததுங்க. மாலையில குருவி வீடு திரும்பியவுடன் கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்துதுங்க. அம்மா, அப்பாவும் பையனும் வந்தாங்க, வந்து அறுவடைக்கு நேரம் வந்துடுச்சு, நாளைக்கு அறுவடை செய்யணும், ஊர்ல இருக்கிற ஆளுங்கெல்லாம் தகவல் சொல்லணும்னு சொல்லிட்டாங்க, நாளைக்கு அறுவடை பண்ணிடுவாங்க, நாம இன்னைக்கே இடத்த காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு குருவி குஞ்சுங்கெல்லாம் கத்துது. இதை கேட்ட குருவி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில இரையை தேட புறப்பட்டு. காலையில அறுவடை நடக்கல. குருவி குஞ்சுங்களுக்கு ஆச்சரியம், என்னடா இன்னைக்கு அறுவடை நடக்கலையே அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்பாவும் மகனும் திரும்பவும் வந்தாங்க. மகனே, நீ ஊர்க்காரங்களுக்கெல்லாம் தகவல் சொன்னியா? சொன்னப்பா அப்படின்னாரு. சரி, அவங்க வரல, நீ நம்ம தெருவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லு, நாளைக்கு அறுவடைக்கு வரணும்னு. வீடு வீடா போய் தகவல் சொல்லணும், நாளைக்கு எப்படி இருந்தாலும் அறுவடை செஞ்சே ஆக வேண்டும் அப்படின்னு சொன்னார். மகனும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடுறாங்க.
இதை கேட்டு இருந்த அந்த குருவி குஞ்சுகள் திருப்பியும் பதட்டமாகி பயப்படுதுங்க. இன்னைக்கு அறு நாளைக்கு அறுவடை செஞ்சிடுவாங்க, நாம இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு காலி பண்ணிடணும், அம்மா கிட்ட சொல்லணும்னு காத்துன்னு இருந்தாங்க. சாயந்தரம் குருவி வந்த உடனே கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்தி, அம்மா இது மாதிரி விஷயம் நடந்துச்சுன்னு முழுசா அம்மா கிட்ட சொன்னாங்க. அந்த குருவி சொல்லுச்சு, கவலைப்படாதீங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மறுநாள் இரையை தேட புறப்பட்டுடுச்சு. காலையிலெல்லாம் பார்த்தா யாரும் அறுவடைக்கு வரவே இல்லை. குருவி குஞ்சுங்களுக்கு ஆச்சரியம். இந்த நேரத்துல அப்பாவும் பையனும் வராங்க. மகனே, தெருவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தகவல் சொன்னியா நீ நேற்று அப்படின்னு கேட்டான். சொன்னப்பா அப்படின்னா. ஊர்க்காரங்களும் வரல, தெருக்காரங்களும் வரல, நாளைக்கு எப்படி இருந்தாலும் நாம அறுவடை செஞ்சே ஆகணும். அதனால நீ நம்முடைய சொந்தக்காரர்கள் மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, பங்காளிங்க எல்லாருக்கும் தகவல் சொல்லு, கண்டிப்பா நாளைக்கு அறுவடை செய்யணும். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. குருவி குஞ்சுங்களுக்கு திருப்பியும் பதட்டம், பயம். எப்படி இருந்தாலும் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்றாங்க, இன்னைக்கு சாயந்தரம் எப்படி இருந்தாலும் நாம இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட சொல்றதுக்கு காத்துன்னு இருக்கிறாங்க. சாயந்தரமா குருவி வந்துச்சு. எல்லாம் கீச்சு கீச்சுன்னு கத்தி சத்தம் போடுதுங்க. அம்மா, அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிட்டாங்க, நாளைக்கு அறுவடை பண்ணிடுவாங்களாம் அப்படின்னு சொல்லிச்சு. குருவி சொல்லிச்சு, பயப்படாதீங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் காலையில இறை தேட புறப்பட்டுருச்சு. குருவி குஞ்சுங்க பார்த்துச்சு, அன்னைக்கும் அறுவடை நடக்கல. ஒரே ஆச்சரியம், என்னடா இன்னைக்கு கூட அறுவடை நடக்கலையே அப்படின்னு. அப்போ அப்பாவும் பையனும் வந்தாங்க. மகனே, ஊர்க்காரங்களுக்கு சொன்னேன், தெருக்காரங்களுக்கு சொன்னேன், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொன்னேன், வேலை நடக்கல. அதனால நாளைக்கு நீயும் நானுமே அறுவடைக்கு காலையில வந்து இறங்குறோம், அரிவாளை ரெடி பண்ணு, காலையில நீ நானும் வந்து அறுவடையில இறங்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்றாங்க. சரிப்பா, நான் அரிவாளையெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பையன் சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் அவங்க போயிடுறாங்க. குருவி குஞ்சுங்களுக்கு திருப்பி பதட்டம், பயம், அவங்களே வந்து அறுவடைக்கு இறங்குறாங்களாம் அப்படின்னு சொல்லி பயப்படுது. இடம் காலி பண்ணிடணும். அம்மா வந்து குருவி வந்தோடனே இந்த தகவலை எல்லாம் குருவி கிட்ட சொல்லு சொன்னாங்க. இந்த குருவி குஞ்சு அம்மா சொல்லுச்சு, இப்போ நாம இந்த இடத்த காலி செய்யற நேரம் வந்தாச்சு. யாரு தன்னுடைய வேலையை தானே செய்யறாங்களோ அந்த வேலை முடிஞ்சிடும். அதனால நாம வந்து இந்த இடத்த காலி பண்ணிடலாம்னு சொல்லி தன்னுடைய கூடு குஞ்சுகளை அது வேற இடத்துக்கு மாற்றம் செஞ்சு பறந்து போயிடுச்சு. இதுதான் கதை. இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்?
நாம நம்முடைய வேலையை நாமே களத்தில் இறங்கி செய்ய வேண்டும். மற்றவர்களை நம்பி இருந்தா அந்த வேலை முடியுமா இல்லையான்றது நிச்சயம் இல்லை. நம்ம வேலை முடியணும்னா நாமே களத்தில் இறங்க வேண்டும், வேலையில் இறங்க வேண்டும் என்பதுதான் இந்த குருவியும் குருவி குஞ்சுகளும் கூறும் கதையின் கருத்து. ஒரு சிறு தகவல். கீழே சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கையால் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.